Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஷார்ட்ஸில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான சில்வர் சில்க் தான் பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த சாரி தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் போட போகிறேன். சார் ரொம்பவே அழகான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. Just four ninety five free ஷிப்பிங்கோட பொறுத்தவரை சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலரே பாருங்கள், ஒரு அழகான ஒரு கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீனிஷ் எல்லோ கலர் ஷேடில் உள்ள கலரு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் இருக்குது. சூப்பரான ஒரு வெட்டிங் சாரி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கோட பொறுத்தவரை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு க்ரீம் கலர், ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீம் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கோல்டும் ஒரு க்ரீம் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்குமோ அந்த ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ இந்த கலருமே சேம் அதே ரேட்டு தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஜோதிகா பிங்க் கலர் saree வந்துருச்சு. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. அந்த ஷைனிங் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஒரு அழகான ஒரு saree. So இந்த கலெக்ஷன்ஸ்ல வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்னா நினைச்சே பார்க்காதீங்க. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ப்ளூயிஷ் கலர் பாருங்க, எவ்வளோ க்யூட்டா இருக்கு பாருங்க. ஸோ செம்ம சாஃப்டான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஸோ இதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான் பொறுத்தவரை. ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸோ லிமிடெட் ஸ்டாக் மட்டும் தான் கையில் அவைலபிள் இருக்கு. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க, டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆடு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். ஸோ லக்கி சில்க்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படிதானே கேக்குறீங்க. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு சூப்பரான ஒரு மல்லிகா சில்க் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். So Mallika printed silk saree நம்ம பார்க்க போறோம். அடுத்தது பிரைடல் சில்க் சாரி பார்க்க போறோம். ஸோ அதுக்கு அடுத்தது சில்வர் சில்க் பார்க்க போறோம். இன்னைக்கு மூணு ஐட்டம் உங்களுக்காக ரெடியா நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ செம்ம அழகான சாரி, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது மல்லிகா தான் பார்க்க போறோம். மல்லிகா பிரிண்டட் சில்க்ல ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான டிஜிட்டல் சாரி தான் நம்ம பார்க்க போறோம். இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் பிரைஸ் வந்து செவன் நைன்டி ஃபைவ் வரும். இது பொட்டிக்ல மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயுமே இருக்காது. இந்த குவாலிட்டி, இந்த டசல் ஆறு முப்பது மீட்டர் உள்ளது, பொட்டிக்ல இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு நான் என்ன ரேட் கொடுக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தான் இந்த ரேட் கொடுக்க போறோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சாரி எடுக்கிறவையும் வெறும் ஐம்பது ரூபா தான் ஷிப்பிங் வரும். சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் காமிக்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் நம்ம சில்வரை பாத்திரலாம், அதுக்கப்புறம் நம்ம பிரைடலும் பாத்திரலாம். ஸோ பிரைடல நான் இப்ப சாம்பிள் காமிச்சிடுறேன் பாருங்க. ஒரு அழகான wedding silk saree, aari work பிளவுஸோட நம்ம கொடுக்குறோம். சோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஆரி ஒர்க் பிளவுஸோட ஒரு அழகான ஒரு wedding saree, Kanchipuram silk saree தான் நம்ம கொடுக்க போறது. ரேட் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா கொடுக்குறோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஷிப்பிங் வந்து பாத்தீங்கன்னா இது ஒண்ணுக்கு மட்டும் ஷிப்பிங் இருக்கு. ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியா பாத்திரலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கலெக்ஷனு ஒரு பெஸ்ட் கலெக்ஷனு. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே ஒரு அழகான ஒரு சாரி. நீங்க ஒரு ஆபீசர்ஸ், டீச்சர்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த சாரி நீங்க அதுக்கு வேர் பண்ணிக்கலாம், அந்த ஸ்கூலுக்கு இதுக்குள்ள வேர் பண்ணிக்கலாம். அது போக ஃபங்க்ஷன் வேருக்கு இது கண்டிப்பா வேர் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய ஹை கிளாஸ் கஸ்டமர்ஸ் எல்லாமே இந்த சாரி தான் ஃபங்க்ஷன் வேர் பண்ணுவாங்க. இது pure Mallika printed silk saree சொல்லுவாங்க. ஸோ ரொம்பவே அழகான சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்பவே வாஷபிள் குவாலிட்டியில ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். இதுல உள்ள கலர்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா காமிக்கிறேன் பாருங்க. எல்லாமே வேற லெவல்ல இருக்கும் கலர் எல்லாமே. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே பிரிண்டட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம Lucky Silks தான் நீங்க வரணும். ஸோ எல்லா கலரும் எல்லா டிசைனுமே ரொம்பவே அற்புதமாகவும் அழகாகவும் இருக்கும் சாரி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இந்த சான்ஸ் வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாம் டசல்ஸோட வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த சாரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ குவாலிட்டி வைஸ்ல நாங்க இருக்கிறோம், நீங்க எந்த இதுவுமே கிடையாது. ஸோ சூப்பரான ஒரு கிளாஸான ஒரு சாரி, ரொம்பவே ஹை கிளாஸான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. அடுத்தது பாருங்க, நம்மளோட ஃபேவரட் டிசைனே சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் வெறும் ஃபோர் நைன்டி ஃபைவ்க்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்பே கிடையாது. பல்லு பிரிண்டட், பிளவுஸ் பிரிண்டட். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது பாருங்க, வாவ், சூப்பரான ஒரு கலர். நல்ல இங்க பாருங்க, ஒரு அருமையான ஒரு நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு சாண்டில் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ நம்ம லக்கி சில்க்ஸ்க்கு டைரக்டா வாங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க தாராளமா நீங்க அள்ளிட்டு போயிடலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒன் டே ஆஃபர்னே சொல்லலாம். ஸோ அவ்வளவு அழகான ஒரு ஆஃபர். நம்ம கிளீனா போடுமா. அங்க பாரு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. So fancy colour, fancy design, pink கலருக்கு ஒரு அருமையான கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்க இப்படி போடுமா,
வேற பாக்ஸ் போட்டுருக்கோம். வேற பாக்ஸ்.
இப்படி போடுங்க. ஸோ இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க டிஜிட்டல்ல. ஸோ கலரே பாருங்க, ரொம்ப கியூட்டா கொடுத்துருக்காங்க. ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் எல்லாமே சூப்பரான ஒரு அருமையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க, நல்ல ஒரு ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஜரி பார்டரோட இருக்குமா. ஸோ எதுவுமே த்ரெட் பார்டரோ அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஜரி பார்டரோட கொடுத்துருக்கோம். ஸோ ரேட் வைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். ஸோ நீங்க ரெண்டு சாரி எடுக்கிற வரையும் ஷிப்பிங் வெறும் ஐம்பது இல்ல, மூணு சாரி எடுக்கிற வரையும் இந்த சாரியை பொறுத்தவரை வெறும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா பொறுத்தவரை அது உங்களுக்காக மட்டும் தான். நீங்க டிசைன் டிசைனா இதுல கண்டிப்பா எடுத்து வேர் பண்ணணும். ஸோ குவாலிட்டி வைஸ் நீங்க சம்மர் உங்க ஊர்ல நீ வெயில் அடிக்குது, நீ நமக்கு இது வரல, நம்ம ஹாட்டா தான் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்குலாம் தாராளமா இந்த சாரி நீங்க எடுத்து யூஸ் பண்ணுங்க. ஸோ டெய்லி வேருக்கு நீங்க யூஸ் பண்ணுங்க, ஃபங்க்ஷன் வேருக்கு யூஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம Lucky Silks தான் நீங்க வரணும். ஸோ பெஸ்ட் சாய்ஸ்னா நம்ம Lucky Silks தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நீங்க தாராளமா நீங்க ஆன்லைன்லயே சூப்பரா ஆர்டர் பண்ணிட்டு போயிடலாம்.
ஸோ அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பிரிண்டட்ல எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ டிஜிட்டல் டிசைன்ல ஒரு அழகான ஒரு ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. ஸோ எல்லா கலருமே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான சாண்டில் கலரு, அது ஃபுல்லாமே உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு ஃபிளவர் டேஸ்ட்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே யூனிக்காவும் கலர் டிசைனும் சூப்பரா இருக்கு. எல்லா பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா செம்ம ரிச்சா இருக்குமா. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஆஷ் கலரு. ஸோ இதை பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு பிங்க் கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் இருக்கு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஆஷ் கலரு. ஸோ அதுக்கு டிஜிட்டல்ல ஃபுல்லாமே ஃபிளவர் டெஸ்ட்ல ஒரு அழகான டசல்ஸோட கொடுத்து செம்ம ஹை கிளாஸ் ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் இந்த பிரிண்டட் சில்க்லாம் சான்ஸே இல்லை, கண்டிப்பா கிடைக்காது. ஸோ அடுத்த கலரே காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஒரு அமேசிங்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கிரீன் வித் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளவு சீக்கிரம் நீங்க புக் பண்றீங்களோ அவ்வளவு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு நேவி ப்ளூ கலரு, அதுக்கு வந்து அருமையான ஒரு டசர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம கிளாஸான ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம், அவ்வளவு ஒரு கியூட்டா இருக்கும். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு அட்ராக்ஷனான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க, அதுலயே பாருங்க பெரிய பார்டர். ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பெரிய பார்டர் கொடுத்து ஃபுல்லாமே டிஜிட்டல்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான கலர் காம்பினேஷன்ல இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான லைட் ப்ளூ கலரு. ஸோ இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனான கலரும் ரொம்பவே யூனிக்கான ஒரு கலராகவும் இருக்குது கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ எல்லாமே மெட்டீரியல் பொறுத்தவரை செம்ம சாஃப்டா இருக்கு. ஸோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலரு, லைட் சாண்டலுக்கு ஒரு அருமையான டார்க் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் பியூட்டிஃபுல்லாகவும் இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்கம்மா, ஸ்ரீயான்ஸ்ல ஒரு சூப்பரான ஒரு பிரிண்டட் சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவுமே உங்களுக்காக சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்றவங்க புக் பண்ணிக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரினே சொல்லலாம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சான்ஸே இல்லை. ஸோ உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அந்த பார்டர் வீவிங்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. இது வந்து பாடி, இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பல்லுவோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாவே புக் பண்ணிக்காங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. ஸோ அடுத்த கலர் காமிக்க பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு மயில் டிசைன்ஸ் போட்டு கொடுத்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பர்பிள் கலர்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு கிரே கலரு. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க.
ஸோ கிளாஸான ஒரு கிரே கலருக்கு ஒரு சூப்பரான ஒரு லைட் ப்ளூ சாரி, ஒரு லைட் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிராண்டட். இங்க பாருங்க, ஸ்ரீயான்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆறு முப்பது மீட்டர். ஸோ உங்களுக்காக இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ நீங்க வியாபாரம் பண்ற மாதிரி இருந்தா நீங்க தாராளமா டக்கு டக்குன்னு நீங்க புக் பண்ணி வச்சுக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது, அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆஹ் நம்ம Lucky Silks தான் இந்த மாதிரி ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு வரும். இப்ப பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலரும். அடுத்தது பாருங்க செக்குடு டிசைனு. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் அதே சமயம் ரொம்பவே கியூட்டான ஒரு டிசைனும் இருக்குது. ஸோ சூப்பரான டிசைனு பாருங்க. மேல ஃபுல்லாமே டபுள் ஷேட் கலர்ல கொடுத்துருக்காங்க, கீழே வந்து பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது ஆஷ் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் இன்னைக்கு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க டிசைன்ஸ் எல்லாமே. ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு ஆஷ் கலர் பல்லுவோட ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு வாடாமல்லி கலரு. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு வாடாமல்லி கலருக்கு ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் அதே ரேட் தான் உங்களுக்கு வரும். ஸோ ஆடிக்காக ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஒரு ஆனியன் பிங்க் கலர் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல. ஸோ எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து அழகான ஒரு செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ராயல் லுக் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். இதை பொறுத்த வரையுமே இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அதுலயே பாருங்க அழகான சட்னி கலரு. ஸோ இங்க பாருங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் இப்ப விரும்பி கேட்குறீங்க வாட்ஸ்அப்ல. ஸோ அவங்களுக்காக தான் இந்த மெயினா நான் போடுறேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. பிரிண்டட் சில்க் இந்த மாதிரி டைப்ல கொடுங்க, அதுவும் ஆஃபர்ல கொடுங்க. ஒரு தௌசண்ட் பட்ஜெட்ல உள்ளது எங்களுக்கு கொஞ்சம் ஆஃபர்ல கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இப்ப ஆஃபர்ல வந்திருக்கு. ஸ்ரேயான்ஸ் எல்லாமே பிராண்டட் எல்லாமே வந்திருக்கு ஆஃபர்ல. எல்லாமே ஒரு மிஸ்டேக்கும் இல்லாத ஃப்ரெஷ் பீஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இங்க பாருங்க எல்லாமே செட்டு வைஸா உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ பாக்கிறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷன் ஆகும் அழகான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளவு ஒரு கியூட்டான ஒரு டிசைனு. சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எதையும் மிஸ் பண்ணிடாம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு, ஒரு பிங்க் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பிங்க் கலருக்கு ஃபுல்லாமே மெஹந்தி கலர்ல உங்களுக்கு அழகான முந்தானி கொடுத்து சாரி ஃபுல்லாமே பிங்க் கலர், பார்டருமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனாகவும் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கு. இப்ப அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு சாரிங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க செக்குடு பேட்டர்ன்ல. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. ஸோ இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஃபைனல் கலரு. இந்த பிரிண்டட் சில்க்ல கடைசி கலர்னே சொல்லலாம். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ஆஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே ஸ்டைப்ஸ்ல கொடுத்து உங்களுக்கு பார்டர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபிளார் டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு சாரீஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் அடுத்த டிசைன் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தது சில்வர்ல தான் நம்ம பார்க்க போறோம். அதையும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்து முடிச்சாலும் ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்கு, அதையும் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வெட்டிங் சில்க் சாரி இருக்கு, அதையும் உங்களுக்கு நான் காமிச்சாரேன். இப்போ வாங்க சில்வரை பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சில்வர்ல பாருங்க, ஒரு அருமையான ஜோதிகா சாரி தான் கொண்டு வந்திருக்கேன். ஜோதிகால ஒரு அழகான ஒரு கலர், ஜோதிகா பிங்க் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ல கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம பாக்குறது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் பாக்குறது எல்லாமே ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா வரும். நீங்க ரெண்டு சாரி எடுக்கிற ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா தான் வரும். ஸோ இது எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். இது ஒரு கலர் அவைலபிள் இருக்கு. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா இங்க பாருங்க, அழகான ஒரு கலர். இங்க பாருங்க, ஒரு அழகான ஸ்கை ப்ளூ கலர் ஷேட்ல ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கும் அந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு, கோல்டன் எல்லோன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கலர் தான் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலர் எல்லோ வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ ஷேட்ல இருக்கு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு ப்ளூ ஷேட்ல ரொம்பவே வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான லெமன் எல்லோ ஷேட் மாதிரி இருக்குது. ஸோ இதுவுமே ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் சேம் ரேட் தான் வரும். ஃபோர் நைன்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பிரைடல் சில்க் தான் பார்க்க போறோம். வித் பிளவுஸ் ஹெவி ஒர்க்கோட, அதாவது ஆரி ஒர்க் பிளவுஸோட தான் பார்க்க போறோம். இப்போ வாங்க அந்த சாரி ஓனா பார்த்தலாம். இந்த ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சில்க் சாரிமா இது, பிரைடல் சில்க் சாரி. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஆரி ஒர்க் பிளவுஸோடய கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க ஆரி ஒர்க் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி வித் ஆரி ஒர்க் பிளவுஸோட வெறும் just seven ninety five free ஷிப்பிங்கோட கொடுக்குறேன். ஸோ இந்த பிரைடல் சில்க் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் மட்டும்தான் என் கையில அவைலபிள் வந்திருக்கு. ஸோ சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. இப்ப அடுத்த கலர் பாத்திரலாம். ஸோ இப்ப அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலருங்க பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு ஃபினிஷிங் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாருங்க ஆரி ஒரு பிளவுஸ் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு பிளவுஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த கலர் பாத்திரலாம். ஸோ இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி பர்பிள் கலர் தான் நம்ம அடுத்தது பார்க்க போறது. ஸோ எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க, அந்த ஷைனிங் மெட்டீரியல் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு டிசைனு. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு டிசைனர் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் வேணும்னாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் பாத்திரலாம். ம் ஸோ இப்போ அடுத்த டிசைன் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கிரீன் கலரு. ஸோ அதுக்கு வந்து பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க அந்த பிளவுஸ் ஒர்க்கோட. ஸோ எல்லாமே அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்காக வெறும் செவன் நைன்டி ஃபைவ். இந்த ஒர்க்குக்குமே நீங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்கணும். ஸோ அது கூட நான் உங்களுக்கு கணக்கு கேட்கல. வெறும் எழுநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு நீங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோட உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். இப்ப ஃபைனல் கலர் காமிக்கிறேன்.
கலர் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு அருமையான ஒரு எல்லோ ஷேடு. ஒன்னே ஒண்ணுல மட்டும் உங்களுக்கு நான் முந்தானி காமிச்சார், எதுவுமே காமிக்கல. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அட்ராக்ஷனான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே கான்ட்ராஸ்டா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ எது வேணுமோ தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷனோட கண்டிப்பா நான் மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.